பானைக்கூழ்,
ம்.
ஃப்ரெஷ்ஷான கம்மங்கூழ்.
இந்த நைட்டு ஊற வச்சது இதாங்களா?
ம்
ம் ம். கம்பு போட்டு ஊற வச்சிடுறதா?
கம்பு ஊற வச்சுட்டேன்.
ம் ம்.
காலையில் மிக்சியில் அடித்து ஒலை கொதிச்சது வேக வச்சு தயிர் ஊற்றி குடித்தா சூப்பராக இருக்கும்.
ம்.
இது ஆறுனா இன்னும் இதை விட சூப்பராக இருக்கும்.
ம்.
பானை கஞ்சி, பானை கூழ்.
ம். மண்பானை இங்கெல்லாம் என்ன ரேட்டுக்கு கிடைக்குதுங்க மண்பானை?
இது ஐம்பது ரூபா குட்டி, ரெண்டு சட்டி நூறுரூபா.
பரவாயில்லையே, இங்கெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. கோயம்புத்தூர் சைடு டவுன்லாம் பார்த்தா முந்நூறு நானூறுரூவா வந்துடும் கண்டிப்பாக.
நானூறுரூபா முந்நூறுரூவா சொல்லுவாங்க.
நாங்கள்
ரெண்டு, இது ஒன்று, குழம்பு சட்டி ஒன்று, ரெண்டும் சேர்த்து நூற்றி இருபது சொன்னாங்க, நூறுக்கு வாங்கிட்டேன்.
இந்த பைப்பு வச்ச பானை தண்ணி குடிக்கலான்னு வாங்க கேட்டால் எழுநூறுவான்னாங்க. ஐயோ வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு அதுக்கு ஃப்ரிட்ஜே பரவாயில்ல.
ஆமா. அதெல்லாம் இந்த டி- நவம்பர் டிசம்பர்ல வாங்கினா கம்மி.
ஆமாம், என்ன பண்ணாலும் அது அந்த சைடெல்லாம் கொஞ்சம் ரேட்
அப்புறம்
இல்ல, பைப் வாங்கக்கூடாது.
ஜாஸ்தி தான்.
பைப்பு அந்த எம்சியில் வச்சு கொடுக்கறனால
ம்.
ஆ அந்த கெமிக்கல் எல்லாம்
அது ஃபுல்லா இல்ல, அது ஒரு சில டைம்ல லீக்கேஜும் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். அதுக்கு அந்த நார்த்துலாம் ஒரு கரண்டி இருக்கும், நீளமாக வச்சு இந்த ஜூஸ் போடுற கரண்டி
பல
ஆ,
மாதிரி, அது வச்சு எடுத்துட்டோம்னா ஹைஜீனிக்காகவும் இருக்கும்.
அப்பா
இது நம்ம டம்ளர் எடுத்து எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு சில நேரம் சங்கடமாகும்.
இப்போ தோசைக்கே மண் சட்டி தான், தோசைக்கு சப்பாத்திக்கு மண் சட்டி தான் வாங்கி வச்சுருக்கேன்.
நீளமாக வச்சிட்டோம்னா எடுத்து. ம்.
நூற்றி இருபது ரூபா,
இல்லை, இந்த ஊர் சைடு பொதுவாக ரேட்டு கம்மி. இதெல்லாம் கிராமங்கள் ஓரியன்ட் ஏரியா. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அங்கெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான். எது எப்படியோ கோயம்புத்தூரில் ரேட் ஜாஸ்தி. இந்த மண்பாண்ட ஐட்டமெல்லாம் பயங்கர ரேட்டு.
இரநூத்தி இருபது ரூபான்னு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது எந்த சீசனில் வாங்கினாலும் ரேட்டு தான் அங்கெல்லாம் இருக்கும்.
தயிர் ஊற்றி ஜில்லு பண்ணி வெங்காயம் வேணால் வெங்காயம், இல்லாட்டி ருச்சி ஊறுகாய் இருக்குது,
ம் ம். ம். ருச்சி ஊறுகாய்.
ருச்சி ஊறுகாயை தொட்டுட்டு சாப்பிடுங்க.
ம் ம். இது என்ன அரிசி?
இது சோறு வைக்கணும். இப்போ நம்ம காட்டில் விளைஞ்ச அரிசி
ம். நம்ம காட்டு விளைஞ்ச அரிசியா? ஓ, இது நம்ம வீட்டில் விளைஞ்ச அரிசி. அருமை அருமை அருமை.
ரசம், பருப்பு ரசம் வச்சுருக்கிறேன்.
ம் ம். பருப்பு ரசம்.
வெண்டைக்காய் பொரியல், தயிர் மத்தியானத்துக்கு.
ம். அருமை அருமை.
ஐம்பது ரூபா கிலோ.
சாமை அரிசிங்களா? அது எந்த மாதிரிங்க?
குட்டி குட்டியாக இருக்கும்.
அரிசியிலே ஒரு ரகமா அது?
ஆமா.
ஆஹா.
ஆஹா, அரிசியில சாமை விளையும், குட்டி குட்டியாக விளையும்.
ம். ஆஹா, சாமைன்னு சொல்லிடும்.
தெனை சாமையெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஓ, இந்த ரகம் இல்ல.
ம். அது எவ்வளோ? நூற்றம்பது ரூபா வருதுங்களா ஒரு கிலோ?
ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா. ஒரு காலத்தில் எங்கள் வயலெல்லாம் விளையும், இப்போ விளைய வைக்கிறது இல்லை.
ஓ. ஆஹாஹா. ம். அந்த காலத்துல எல்லாம் தோட்டத்தில் விளைஞ்சதுங்கிறாங்க. இப்போல்லாம் அது யாரும் ஆ ஒரு ம் ஜவ்வாது மலை சைடு ஒரு சிலர் பண்ணுறதா சொல்கிறாங்க.
இருக்குது இப்போது ஜவ்வாது மலையில் இருக்குது, அது இருக்குது. இப்போ இன்னும் அறுவடை ஆகலை, அடுத்த மாதம்தான் அறுவடை ஆகும்.
ம் ம் ம்.
இப்போ கதராக இருக்குது
ஆஹா.
இருக்குது. அந்த அரிசி காமிக்கிற பாரு, எடுத்துக்க.
ம் ம்.
அப்பா ஒரு கிலோ அன்னைக்கு வாங்கிட்டு வந்தது.
ஆஹா.
அது இந்த மாதிரி தான் இருக்கும்.
சுகருக்கு சுகருக்கு நல்லா இருக்கும். உருண்டை உருண்டையாக கொண்ட மாதிரியே இருக்கும் பாரு.
இந்த ஃபைபர் கண்டென்ட்டோட
ஆமாம் ஆமாம், ஃபைபர் கண்டென்ட்டு
இந்த ரவை அரிசி மாதிரி.
பொங்கல் செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்.
டயபெட்டிஸ்க்கெல்லாம் நல்லா கேட்கும் அப்படிங்கிறாங்க, உகந்தது அப்படிங்கிறாங்க. ஓகே.
குருண அரிசி மாதிரியே இருக்கும், உருண்டையாக இருக்கும்.
ஆ ஓஹோ, இதாங்களா அது?
இதுதான் சாம அரிசி. நம்ம குத்தி செய்வோம்.
ம்
நாங்கள்லாம் இது உரல்ல போட்டு குத்தி செய்வோம்.
ஆஹா. சரி சரி சரி. ஆ
அது ரெண்டு மூணு தடவை குத்துனா தான் அது முழுமையாக முழுமையாக வரும்.
ம் ம் அதான் அதான் உருண்டை உருண்டையாக இருக்குது.
சாம அரிசி சுகருக்கு ரொம்ப நல்லது.
ம் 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 பா கிலோ நூற்றம்பது.
சுகருக்கு, உடம்புக்கு. இதில் வந்து சுகர் ஏற்படாது.
ஆ பயங்கர ரேட்டு. ஆ பரவாயில்லையே.
பொங்கல் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பொங்கல் சாமி நைட் செஞ்சோமே அது மாதிரி ஆ போடணும்.
பொங்கல் நல்லாயிருக்கும். ஆ, அதே மாதிரி தான் அரிசிக்கு பதிலாக இது போடணும்.
அதுதான். அது கொஞ்சம் நம்ம நெய் விட்டு அதை எல்லாம் செய்யும்போது நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி அதே மாதிரி தான் அரிசிக்கு பதிலாக சாமை போடுறோம்.
ம் ஓ ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நைட் செஞ்சிடலாம். சோறு ஒரு நேரத்துக்கு செஞ்சுக்கலாம். நைட்டு வேணால் ஒரு ரெண்டு டம்ளர் வச்சு செஞ்சு பார்ப்போம்.
ம் ம்
இதே அறுபது ரூபா தான் கிலோ கம்பு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
ஆஹா. ம் ம் ம்
சோளம் இருக்குது. சோளம் ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
ம்
அது இன்னொரு நாள் செய்யலாம். இருப்பா ஊறுகாய் தரேன்.
ஊறுகாய் வேணால் ஏதோ ஒரு கப்லேயோ ஏதோ சின்ன பிளேட்டில் ஆ இது வச்சுருங்க, ஆளாளுக்கு எடுத்துக்கலாம்.
கப்பில் தான் கப்பில். நாளைக்கு வேணால் சுண்டக்காய் வத்தல் இருக்குது.
ம்
காஞ்ச சுண்டக்காய் வத்தல் வறுத்து
ஆஹா. ருச்சி ஊறுகாய்.
செமையாக இருக்குது.
ம் செம்மையா.
அன்றைக்கி கொஞ்சம் எடுத்தேன்.
ம் ம்
அன்றைக்கி டிமார்க்கில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சாமி
இந்த அதான் இன்னும் கூட வாங்கி சரி அடுத்த டைம் இடையில வரும்போது பார்க்கலாம்.
வாங்கலாம், அடுத்த டைம் வாங்கலாம். கொஞ்சம் நிறைய வாங்கணும்.
ம் ஆ
இல்லை இரு உனக்கு தரேன். இதில் தண்ணி ஊற்றி வச்சா கெட்டி ஆயிரும்.
ம் ம்
காலையில் கரைச்சி வெறுமனமாக ஜில்லுன்னு தயிர் ஊற்றி குடித்தா வயிற்று புண்ணு நல்லாயிரும், சுகர் பிபியும் ஏறாது.
ம் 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 ம்
சிறுதானியம்தான் குடிக்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். எல்லாம் ஒரே ஃபுட்டு சாப்பிடாம இந்த மாதிரிலாம் நவதானியம்லாம் அப்பப்போ எடுத்துக்கணும், வேறு வேறு எல்லாம் எடுத்துக்கணும். டவுனில் அதுதான் இப்போ ரெஸ்டாரண்ட்லாம் போட்டு சிறுதானிய ரெஸ்டாரண்ட் அது ஒரு ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. அது எந்த அளவுக்கு நல்லா ஆரோக்கியமாக பண்ணுறாங்கன்னு தெரியல. வித்தியாசமாக ட்ரை பண்ணால் நாலு பேர் வருவாங்கன்ட்டு அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் சிறுதானிய உணவு அப்படி இப்படின்ட்டு ஆரம்பித்து விட்டாங்க.
இந்தா ஊறுகாய்.
ம் வைங்க, இருங்க வரேன். வா வா வா, அருமை அருமை. ம்
கூழு
ம் வா வா வா.
எல்லாம் இயற்கை முறையாக, கேஸில் எல்லாம் கிடையாது.
ம் எல்லாம் இயற்கை சமையலுங்க. கேஸ் இல்லை, விறகு அடுப்பு எல்லாம் காட்டில் சேகரிச்சுட்டு வந்துடுறோம்.
மண் பானை.
மண்பானை. தென் பாருங்கள், கம்மங்கூழ் வித் ருச்சி ஊறுகாய் இதோட சாப்பிட்றோம்.
சிப்ஸ் வேணுமா?
ம் சிப்ஸுங்களா?
சிப்ஸ் வேணுமா?
ஃபஸ்ட்டு ஊறுகாய் சாப்பிடுவோம், அப்புறம் வேணுன்னா ஆட் பண்ணிப்போம். வாவ், லைட்டாக அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
உப்பு கரெக்டாக இருக்கா?
வாவ், ஜில்லுன்னு இருந்தால் இதை விட மஜாவாக இருக்கும் இல்லையா?
நம்ம
இது சூப்பர் தான்.
ம் நைட்டே காய்ச்சி வச்சுருந்துருக்கணும். நைட்டு காய்ச்சி மேலே தண்ணி ஊற்றி வச்சிடணும்.
ம் ம் இதுவும் மைல்டான சூடு நல்லாயிருக்கு, அளவான சூடு, சூப்பர்.
ஏன்னா கம்மு வந்து குளிர்ச்சி.
ம்
மழை பெஞ்சிருக்கா,
ம்.
ம்
புது ஏரியாவுக்கு வந்ததுக்கு இது மைல்டாக சூடு இருந்துச்சுன்னா சளி பிடிக்காது.
ம் ம்
சளியால் பிடிக்கிறது இல்லை, இப்போ தயிர் ஊற்றுறதுனால கொஞ்சம் உடம்புக்கு எதுவுமே சளி கிளி பிடிக்காது.
அருமை அருமை அருமை.
அறுபது ரூபா கொடுத்து இளநீ குடிக்கிறது ஒன்று தான்.
ம்
இது ஒரு சொம்பு குடித்தாலும் ரொம்ப உடம்புக்கு நல்லது.
ம் என்னன்னு எங்கே இப்போ அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாகவும் வரதில்லை இப்போல்லாம்.
ஐயா உப்பு கறிக்குதப்பா.
ம்
நான் ஒன்று குடித்தேன் அன்னைக்கு சரியில்லை, ஒரு டம்ளர் தண்ணியும் கூட இல்லை.
ம் ம் ரொம்ப கம்மி. ஒரு வயசான அம்மா கெட்டி கெட்டி காயாக கொண்டு வருவாங்க, சும்மா பல்லுலெல்லாம் கடிக்க முடியாது.
ஆ
அது நான் வாங்கிக்கிறது மிக்சியில் போட்டு பால் போட்டு அடித்து, மாட்டு பால் கிடச்சா மாட்டு பால், இல்லைன்னா பேக்கெட் பால் போட்டு அடித்தோம்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், கை மட்டும் கழுவிக்கலாம். என்ன
இருபது ரூபாய்க்கு அது பீஸ் கணக்கில் அள்ளி கொடுத்துருவாங்க. அது ஒரு பத்து இருபது பீஸ் ஃபுல்லாக அள்ளி கொடுத்துருவாங்க குட்டி குட்டியாக. அடித்து சாப்பிட்டா கொய்யாக்காய் ஜூஸு அருமையாக இருக்கும்.
அன்னைக்கு நான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன், நாற்பது ரூபா தான்.
ம் ம்
நாட்டுக்காய் நல்லா இந்த சைஸில் தான் வெள்ளையாக பஞ்சு மாதிரி இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு நாலஞ்சு விட்டுட்டு வந்தேன், அப்போ சாப்பிட்டுச்சு.
ம்
ஜவ்வாது மலையில் இப்போ சீசன் இல்லை. இல்லை பூக்குவா வெண்டைக்காய் பூக்குது, தயிர் இருக்குது.
ம் சபீனா பவுடர்லாம் இன்னும் வருதா? பரவாயில்லையே.
அப்போ வாங்கியிருக்குது.
அதானே.
அது கருகு கருகுன்னு கருகிட்டு அதை தேய்க்கிறதுக்கு வாங்கி வச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம், அது பல்லு கூசு நமக்கெல்லாம் அது போட்டு தேய்ச்சா ஐயோ அது ஒரு மாதிரி. நமக்கெல்லாம் இந்த லிக்விட் தான் கரெக்ட்.
நான் அந்த லிக்விட் தான், லிக்விட் ஐட்டம்.
ம் லிக்விட் எவ்வளோ பஞ்சு போட்டு இரும்பு பஞ்சு போட்டு தேய்ச்சாலும் ஒன்றும் ஆகாது.
இல்லாட்டி சோப்பு.
இரும்பு கம்பி இருக்குது நார், அதை போட்டு தேய்ச்சாலும் ஒன்றும் நல்லா இருக்கும்.
ம்
இது என்னமோ பல்லு கூசுற மாதிரி இருக்குது இந்த பொடி பார்த்தாலே ஒரு மாதிரி.
நான் அன்னைக்கு இதில் தான்
நான் பழைய காலத்தில் சபீனா பவுடர் தான் ஃபேமஸ் அந்த காலத்தில். பாத்திரம் விளக்கறதுக்கு அதுதான் முன்னோடி.
சபீனா ஏ ஒன் ரெண்டும் இருக்குது.
ஏ ஒன். ஆமாம் ஆமாம். அவங்கெல்லாம் இப்போ எங்கே போனாங்கன்னே தெரியல அந்த கம்பெனியெல்லாம். இப்போல்லாம் ப்ரில்லு அது இது liquid, Vim liquid, Pril liquid
இப்ப எல்லாம் லிக்விடே வந்துட்டாங்க.
ம்
அப்படின்னு எல்லாம் மாறியாச்சு. ம் ம்
ஆனால் அத்தை சூடு பானை வச்சு கூழ் வைப்பாங்க.
ஆமா.
ம்
ஒரு நாளைக்கு சோளக்கூழ், சோளம் நல்லா இடித்து அதில் ராகி கலந்து
ஆமா.
ம்
நைட்டு அந்த மாவை இட்லி மாவு மாதிரி புளிக்க வச்சிருவாங்க, இருப்பாங்க.
ஆமா.
ம்
இப்போ என்னடான்னா இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கே எல்லாத்துக்கும் சுகர் வருது.
ஆமாம். வீடியோ பார்த்து இல்லை, ரெண்டு மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருப்பூரில் ஒரு பையன் பைக்கில் நின்றுட்டு இருந்தான். அப்படியே பைக் ஓரத்தில் அப்படியே டொப்புன்னு விழுகிறான், ஆள் முடிஞ்சுது.
ஆமா.
நெஞ்சு வலியாமா. சின்ன வயசு தான், இருபது இருபத்தி மூணு வயசு தான் இருக்குமாமா அவனுக்கு. வீடியோவில் அப்படியே கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்குது. நின்றுட்டே இருக்கிறான், அப்படியே தலை சுற்றுற மாதிரி சுற்றி பைக் மேலே சாஞ்சிடறான்.
இப்போ வந்து அந்த நெஞ்சு வலியை வந்து அந்த வலியாக தெரியாத மாதிரி வருதானா, அந்த மைல்டாக வர்ற
ஆமாம் ஆமாம். ஒரு காலத்துல எல்லாம் முன்னாடி அறிகுறி தெரியும். அப்படி சின்ன சின்னதாக வந்துட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து சின்ன சின்ன மெடிசனில் ஏதோ ட்ரை பண்ணி சமாளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ சின்ன சின்ன வயசு ஆளுங்களுக்குலாம் போட்டு போட்டுன்னு வந்துடுது. டான்ஸ் ஆடும்போது எத்தனை பேர் விழுந்துடுறானுங்க.
அட நெறைய பேர் என்ன பண்றாங்க, நைட் ஷிஃப்ட் கண்ணு முழிச்சு வேல ஃபுல்லா இது பண்ணிட்டு, காலையில கையோட அப்படியே என்னமோ காலையிலேயே விளையாண்டா தான் உடம்பு தெம்புன்னு நெனச்சுட்டு, அந்த டயர்டோடயே போய் விளையாண்டுறது ஹார்ட் அட்டாக் வந்துருது.
ஓணம் பண்டிகை கூட அங்கே யாரோ ஒருத்தர் அப்படி. ம் ம் ஓ ம்.
இந்த ரத்தம் சரி வர போய் என்ன
அது ஒரு மாதிரி பெண்டாக இருக்குது, என்னன்னு தெரியல. பாரு, இந்த கம்பி பெண்டாக இருக்குது பாரு, தெரியுதா?
ம்.
கம்பி ஏதோ பெண்டாக இருக்குது, பார்த்து தான் உட்காரு.
அது ரொம்ப நாளாச்சு பார்த்துதான். அதெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் நைட்டு எங்கே தான் படுத்தோம்.
ம் ஆமாம். ம் நம்ம நேரம் டப்புன்னு எங்கே விழுந்துறப்போ. இது நல்லா ஜம்முன்னு இருக்குது இந்த கட்டல்.
அது வரும் ம் இருபது வருஷத்துக்கு பக்கம் வரும்.
ம் இது நல்லா பெல்ட்.
அது நல்லா அந்த இந்த ஒயர் இழுத்து இழுத்து கட்டினது
ஆமாம். ம் இது உட்காந்துக்கு ஜம்முன்னு செம. அருமை அருமை.
மாதிரி.